Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட அனைத்து விதமான ஆவணங்களையும் சர்டிஃபிகேட்டுகளையும் பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக வந்து டவுன்லோட் செய்கிறதுக்கு ஒரு புதிய வசதியை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேன் கார்டு, ஓட்டர் ஐடி, உங்களோட 10th 12th mark sheet, degree mark sheet, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரெவென்யூ சம்மந்தமாக வரக்கூடிய certificates, அதாவது OBC certificates, income certificate, nativity certificate, so அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி certificates, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வசதிகள் மூலமாக நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். அந்த வசதிகள் என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக எப்படி உங்களோட certificates ஸோ ஒரே நிமிடத்தில் டவுன்லோட் செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது பிசி லேப்டாப் எதுலைனாலுமே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. சப்போஸ் நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ப்ளே ஸ்டோரில் இ PETTAGAM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து இப்போது ப்ரௌசரில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் இ PETTAGAM அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். இ PETTAGAM அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஒன்னாக வரும் இ PETTAGAM அப்படின்ட்டு. அதை ஓகே கொடுத்துருங்க. epettagam.tn.gov.in அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இதோட அஃபீஷியல் பேஜ். நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. இ PETTAGAM அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது. ஸோ நம்ம செய்யக்கூடிய வழிமுறைகள் மூலமாக நீங்கள் மொபைல் மூலமாக செஞ்சீங்க அப்படின்னாலுமே ஸோ இந்த மாதிரி நீங்கள் certificates டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரைட் சைடில் பாருங்கள், என்டர் your Aadhaar number அப்படின்னு இருக்குது. உங்களோட ஆதார் நம்பர் நீங்கள் இங்கே என்டர் பண்ணிடுங்க. ஸோ நான் இப்போ என்னோடய ஆதார் நம்பர் என்டர் பண்ணி கீழே இருக்கக்கூடிய கேப்சா என்டர் பண்ணிடுறேன். அதுக்கு கீழே ரெண்டு செக் பாக்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு செக் பாக்ஸு ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டு கடைசியில் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ நான் இதை எல்லாமே ஃபில் பண்ணிக்கிறேன். சப்மிட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போது ஆதார் பேஸ்டு ஓடிபி வரும். ஓகேங்களா, நம்ம ஆதார் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் ஆதார் பேஸ்டு ஓடிபி வரும். ஆதாரோட நீங்கள் மொபைல் நம்பர் கண்டிப்பாக இணைச்சிருந்தால் மட்டும்தான் ஸோ இந்த வசதியை உங்களால் பெற முடியும். ஸோ நான் இப்போ ஆதார் பேஸ்டு ஓடிபி இங்கே என்டர் பண்ணிவிட்டு 6 இலக்க நம்பரை இப்போ சப்மிட் அப்படின்னு இருக்கு. நான் சப்மிட் கொடுத்துட்றேன். ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய விதமான certificates டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ லாகின் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பாருங்கள், என்னோட நேம் வந்துருச்சு. ஆதாரில் என்ன மாதிரி நேம் இருக்கோ அந்த நேம் வந்துடும். ஸோ அதுக்கு கீழே பாருங்கள், எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் உங்களோட ஹையர் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டா, டிப்ளமோ சர்டிஃபிகேட்டா, ஸ்கூல் எஜுகேஷனோ, ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான certificates நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu government certificates, income certificate, nativity, first graduate certificate, OBC certificate, so அது போக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான certificates இருக்குது. ஸோ எல்லாமே ஆட் நியூன்னு கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து டாக்குமெண்ட் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னோடதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இன்கம் சர்டிஃபிகேட்டு, அது போக கம்யூனிட்டி certificates, ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி இதன் மூலமாக தான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் certificates நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இன்கம் சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்னோடய டாக்குமெண்ட்ஸில் இருக்குது. இந்த மை டாக்குமெண்ட்ஸ்னு இருக்குது. இதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் certificates அப்படின்னு இருக்குது. ஸோ இதை ஓகே கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் ஃபஸ்ட்டு நம்ம டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? டாக்குமெண்ட்ஸுங்கிறது நம்மளோட ஆதார் நம்பர் போட்டு அதே மாதிரி நம்மளோட ஓடிபி கொடுத்தோம் அப்படின்னாவே எந்த இதெல்லாம் நம்ம ஆன்லைன் மூலமாக எடுத்தோமோ அந்த certificates எல்லாமே வந்து ஸோ இதன் மூலமாக ஃபெஜ் ஆயிரும். அந்த ஃபெஜ் ஆனதை நம்ம ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இப்போ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் இது எல்லாமே வந்து certificates already வந்து இதில் ஃபெச் பண்ணிட்டேன். ஃபெச் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸை எடுக்க போகிறேன். சப்போஸ் அப்படி பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே அவர் certificates அப்படின்னு இருக்குது, அவர் சர்வீசஸ், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தது இதில் ஆட் நியூ அப்படின்னு இருக்கும். ஆட் நியூ கொடுத்துங்க. ஆட் நியூ கொடுத்து உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துட்டேன். கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு சர்டிஃபிகேட்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன certificates வேணுமோ அந்த சர்டிஃபிகேட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதார் பேஸ்டு ஓடிபி வருது. இப்போ மறுபடியும் சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன certificates வேணுமோ அந்த சர்டிஃபிகேட்ஸை இப்போ நம்ம ஃபெச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த certificates எல்லாம் நீங்கள் ஆன்லைன் மூலமாக எடுத்திருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே வேணும் அப்படின்னா செலக்ட் ஆல் கொடுத்துங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கொடுத்துருப்பீங்க, அதே மாதிரி நேட்டிவிட்டி கொடுத்துருப்பீங்க, அதே மாதிரி income, first graduate certificate, agriculture income certificate. So அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டு, ஓபி சர்டிஃபிகேட்டு, வாரிசு சான்று, லீகல் ஹேர் certificates. So அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது resident certificate, solvency, no male child certificate, unmarried certificate, இந்த மாதிரி என்ன சர்டிஃபிகேட் வேணாலும் நீங்கள் வந்து இதிலிருந்து ஃபெச் பண்ணி எடுத்துக்கலாம். டிஸ்டியூட் விடோ சர்டிஃபிகேட் முதற்கொண்டு எல்லாமே இதுலேயே இருக்கும். நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக அப்ளை பண்ணக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்ஸும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். நீங்கள் ஒருவேளை அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தளம் அப்படிங்கிறது சர்டிஃபிகேட்ஸை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துட்டேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்து இங்கே சப்மிட்னு இருக்குது, சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செலக்ட் அப்படின்னு இருக்குது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துட்றேன். கொடுத்ததும் proceed to secure data blockchain அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பாருங்கள், இப்போ எனக்கு name, date of birth, certificate number, date of issue, district, issue authority எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். கீழே வந்து I confirm I am permitting my certificate upload in the valid அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து என்னோடய certificates பார்த்தீங்கன்னா வேலிட்டில் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அந்த my documents வந்ததுமே அதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் certificates, இதில் 3 certificates பார்த்தீங்கன்னா என்னோடது அவைலபிளாக இருக்குது. ஸோ அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இந்த அவர் சர்வீசஸில் போயிட்டு நம்ம ஃபெச் பண்ணது தான். நம்மளோட ஆதார் நம்பர் போட்டு ஃபெச் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன certificates ஓகே கொடுத்தோமோ அந்த certificates எல்லாம் இங்கே வந்திருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்கினது. ஓகேங்களா? ஸோ இப்போ அது என்னென்ன certificates அப்படின்னு பார்த்துடலாம். இது வியூ ஆர் ஷேர் அப்படின்னு இருக்கும், நம்ம வியூ கொடுத்துடலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் எனக்கு ஷோ ஆகுது. இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டை நம்ம ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படின்னா பேக் வந்துருங்க. பேக் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் ஷேர் அப்படின்னு இருக்கும். நான் ஷேர் கொடுத்துட்றேன். ஷேர் கொடுத்ததும் இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? Proceed to share your data அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா நான் வேறு ஏதாவது certificates உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக எடுத்த certificates அதையும் வியூ கொடுக்குறேன். வியூ கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா இது வந்து கம்யூனிட்டி certificates ரீசெண்டாக வந்து 2025 நான் கொடுத்தது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக எடுத்த certificates மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, ஸோ அந்த அட்டையில் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி எழுத்தால் எழுதின certificates எல்லாம் வந்து இதில் ஷோ ஆகாது. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சர்டிஃபிகேட்ஸோ அந்த certificates எல்லாமே இதில் தான் வரும். ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட certificates ஆல்ரெடி ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்போம். அந்த சர்டிஃபிகேட்ஸை நம்ம காப்பியாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ 10th 12th இந்த மாதிரி டிகிரி மார்க் ஷீட்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னா இதில் ஹையர் எஜுகேஷன் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 10th mark sheet எடுக்கணும், 12th mark sheet எடுக்கணும், 11th mark sheet எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலமாகவே எடுத்துடலாம். TN Tamil Nadu state board certificates அப்படின்னு இருக்கும். ஸோ 2016க்கு அப்புறம் 2016லேருந்து யாரெல்லாம் 10th 11th 12th படிச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி படித்தவங்க ஆன்லைன் மூலமாக இது எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இதை கொடுத்துட்டு ஸோ நீங்கள் உங்களோட ரோல் நம்பர் கொடுக்கணும், உங்களோட நேமு, அதே மாதிரி இயர் ஆஃப் பாசிங் நேம் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி வந்து ஆதாரில் இருக்கிற மாதிரி நேம் வரும். ஸோ உங்களோட 10th mark sheet 12th mark ஷீட்டில் என்ன மாதிரி நேம் இருக்கோ அந்த நேம் கொடுத்துங்க. இயர் ஆஃப் பாசிங் 2016 17 எந்த வருஷமும் 2024 வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களோட டேட் ஆஃப் பர்த்து. ஸோ அதே மாதிரி மந்த் ஆஃப் பாசிங் எந்த மந்த்து பாஸ் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் ஏப்ரல் அல்லது மேல தான் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மந்த்தை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே I have அக்ரீடுன்னு கொடுத்து இங்கே சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட certificates இங்கே ஷோவாகும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருந்தபடியே உங்களோட certificates ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.